ரைட் சகோதரர்கள் விமானம் கண்டுபிடித்த கதை. இன்று நாம் சொகுசாக போய் வரும் விமானத்தை கண்டுபிடிக்க ரைட் சகோதரர்கள் பட்ட கஷ்டத்தை பற்றி இந்த வீடியோவில் காணலாம். மில்டன் ரைட், சுசான் கேத்தரின் என்பவர்களுக்கு மொத்தம் ஏழு குழந்தைகள். ஏழு குழந்தைகளில் வில்பர் ரைட் பதினாறு நான்கு ஆயிரத்தி எண்ணூற்று அறுபத்தி ஏழாம் ஆண்டு இந்தியானாவில் உள்ள மில்விலே என்ற இடத்தில் பிறந்தார். ஒர்வின் ரைட் பத்தொன்பது எட்டு ஆயிரத்தி எண்ணூற்று எழுபத்தி ஓராம் ஆண்டு ஓஹையோவின் டேட்டன் என்ற இடத்தில் பிறந்தார். இவர்கள் இருவரும் திருமணமே செய்து கொள்ளவில்லை. இவர்களது சகோதரரான மற்ற இரட்டை சகோதரர்கள் சிறு வயதிலேயே ஓர்வில் பள்ளியில் ஒருமுறை குறும்புத்தனம் செய்து பள்ளியை விட்டு வெளியேற்றப்பட்டார். ஆயிரத்தி எண்ணூற்று எழுபத்தி எட்டில் அவருடைய தந்தை Church of the United Brethren in கிறிஸ்டில் ஆயராக இருந்தார். அவர் பயணம் செய்யும் பொழுது ஹெலிகாப்டர் பொம்மையை வாங்கி வந்தார். வான்வெளி தொலையளவு முன்னோடியான அல்போன்ஸ் பேனாட் என்ற பிரெஞ்சு நாட்டவரின் கண்டுபிடிப்பை அடிப்படையாக கொண்ட காகிதம், மூங்கில், கார்க்கு, ரப்பர் வளையம் ஆகியவற்றால் ஒரு அடி நீளத்திற்கு பொம்மை செய்யப்பட்டிருந்தது. வில்பர் ரைட், ஓர்வில் ரைட் இருவரும் அதிகமாக அதனை வைத்து விளையாடினார்கள். அந்த பொம்மைதான் அவர்களை வானில் பறக்க ஆர்வத்தை உருவாக்கியது. ரைட் சகோதரர்கள் கண்டுபிடித்த விமானம். இவர்கள் இருவரும் உயர்கல்வி வரை படிப்பை முடித்தார்கள். ஆனால் அதற்கான பட்டயங்கள் ஏதும் பெறவில்லை. ரைட் குடும்பம் இந்தியானாவில் இருந்து ஓஹையோவில் உள்ள டேட்டனுக்கு ஆயிரத்தி எண்ணூற்று எண்பத்தி நான்காம் ஆண்டு குடிபெயர்ந்தார்கள். வில்பர்ட் ரைட் பனிசறுக்கில் விளையாடிக் கொண்டிருந்த போது அடிபட்டு முன்பற்கள் உடைந்துவிட்டன. அவர் கோபம் கொண்டு வெளியில் செல்லாமல் வீட்டில் இருக்க ஆரம்பித்தார். சில வருடம் வீட்டிலிருந்த வில்பர் நோயால் பாதிக்கப்பட்டிருந்த அம்மாவுக்கு உதவியாக இருந்தார். வீட்டில் அதிகம் இருந்ததால் தந்தையின் நூலகத்தில் இருந்து படித்தார். சில சமயங்களில் தந்தைக்கும் உதவியாக இருந்து வந்தார். சகோதரர் ஆலிவர் ரைட் வில்பரின் உதவியுடன் அச்சுக்கூடத்தை நிறுவினார். இருவரும் இணைந்து ஒரு வார இதழை தொடங்கினார்கள். மேற்கத்திய செய்திகள் என பெயரில் அந்த வார இதழ் வெளிவந்தது. இந்த இதழுக்கு ஆர்வில் வெளியிடுவோராகவும் வில்பர் ஆசிரியராகவும் இருந்தனர். அதற்கு பிறகு நாளிதழாக மாற்றி தி ஈவினிங் ஐட்டம் என்ற பெயரில் வெளியிட்டனர். அந்த நாளிதழ் நான்கு மாதம் வரை வெளிவந்த நிலையில் அதன் பிறகு நின்று போனது. அதன் பின் வாணிக அச்சிடமாக மாறியது. அதற்கு பிறகு நண்பர்கள் அவருடன் படித்த மாணவர்களை அச்சகத்தின் வாடிக்கையாளராக ஆக்கினார்கள். பிறகு அச்சு தொழில் லாபம் தராததால் ஆயிரத்தி எண்ணூற்று தொன்னூற்றி இரண்டாம் ஆண்டு மிதிவண்டி பழுது பார்த்தார்கள். சில நாட்களுக்கு பிறகு விற்பனை நிறுவனமாக அது மாறியது. அதன் பின் ரைட் மிதிவண்டி நிறுவனமாக மாறியது. ஆயிரத்தி எண்ணூற்று தொன்னூற்றி ஆறில் மிதிவண்டியை தயாரிக்கும் நிறுவனமாக மாறியது. அவர்களின் ஆய்விற்கு தேவையான பணமும் கிடைத்தது. ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறில் அவர்கள் ஒருமுறை நாளிதழ் செய்தி ஒன்றில் ஜெர்மனியை சேர்ந்த ஓட்டோ லிலியந்தால் என்பவர்தான் தயாரித்த கிளைடர் என்ற கருவியின் மூலம் இயந்திரம் எதுவுமின்றி காற்றின் சக்தியினால் ஆகாயத்தில் பறந்ததை பற்றி ரைட் சகோதரர்கள் கேள்விப்பட்டனர். அதற்கு பிறகு Octave Chanute, Samuel P Langley glider விமான பயணம் பற்றிய முயற்சிகளையும் ஆர்வமுடன் படித்தனர். படித்தவுடன் இயந்திரத்தை கண்டுபிடித்து விடலாம் என்று அதிக நம்பிக்கை வந்தது. அதனை பற்றி மேலும் தெரிந்து கொள்ளும் ஆசையில் ஓட்டோ லிலியந்தால் ஒரு பறக்கும் சோதனை முயற்சியில் விபத்தில் சிக்கி உயிரிழந்தார். இந்த உயிரிழப்பில் உடைந்து போனாலும் அவர்களின் நம்பிக்கையும் ஆர்வமும் உடைந்து போகவில்லை. ஸ்மித்சோனியன் என்ற அமைப்பின் தலைவருக்கு இருவரும் கடிதம் எழுதினார்கள். ரைட் சகோதரர்களின் ஆர்வத்தை உணர்ந்த கழகத்தின் தலைவர் சாமுவேல் பி லாங்லி ஆகாயத்தில் பறக்க அதுவரை மேற்கொள்ளப்பட்ட முயற்சிகளை பற்றியும் வெற்றி தோல்விகளை பற்றியும் முன்னேற்றம் பற்றியும் இப்படி எல்லா தகவல்களையும் அனுப்பி வைத்தார். அவர்களுக்கு முன் அதிகம் பேர் மேற்கொண்ட முயற்சிகளை பார்த்து வியந்தனர். அவர்கள் விடாமல் மேற்கொண்ட அனைத்து முயற்சிகளையும் வைத்து சிந்தித்தார்கள். ஆயிரத்தி எண்ணூற்று தொன்னூற்றி ஒன்பதில் அவர்களே வானில் பறப்பது பற்றிய வேலைகளை தொடங்கினர். நான்கு ஆண்டு உழைப்புக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்று டிசம்பரில் அவர்களது முயற்சி வெற்றி பெற்றது. வானில் பறக்க பல அறிஞர்கள் தோல்வியுற்ற போது ரைட் சகோதரர்கள் பல சோதனைக்கு பிறகு மூன்று தொழில்நுட்பங்கள் உதவின. முதல் முதலாக இறக்கை உரத்தி பரப்பியல் பயிற்சி முறையில் முன்னுந்துதல், மேல் எழுச்சி, திசை திருப்பி எனப்படும் முப்புற உந்துதல் கட்டுப்பாடு என்ற நுணுக்கத்தை ரைட் சகோதரர்கள் கையாண்டனர். ரைட் சகோதரர்கள் அதன்பின் இரண்டாவது ஊர்திக்கு முன்னுந்தல் ஆற்றலை தருவதற்கு எண்ணெயில் இயங்கும் எரிபொருள் இயந்திரத்தை அதில் பொருத்தி அதிக வேகத்தை அளித்தனர். மூன்றாவதாக ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றாம் ஆண்டுகளில் ஆர்வில் ரைட், வில்பர் ரைட் இருவரும் விண்ட் டனல் ஒன்றை தயாரித்து இருநூறு விதமான ரக்கைகளை சோதித்து தகுதியான ஒன்றை தேர்ந்தெடுத்தனர். விமானத்தின் வகைகள். அமெரிக்க Kitty Hawk, North Carolina Orville Wright முதல் முதலாக என்ஜின் ஊர்தியை இயக்கி பன்னிரண்டு வினாடிகள் பூமிக்கு மேல் பறந்தார். அடுத்து வில்பரும் ஆர்விலும் அன்றைய தினம் மாறி மாறி நான்கு தடவைகள் பறந்து காட்டி ஊர்தியின் பரப்பியல் திறனை நிரூபித்தார்கள். வில்பர் ரைட் முற்பட்ட மூன்றாவது இறுதி முயற்சியில் ஆர்வில் ரைட் பன்னிரண்டு குதிரை திறன் ஆற்றல் கொண்ட அறுநூறு பவுண்ட் எடை கொண்டிருந்த பெட்ரோல் இயந்திரம் பூட்டிய பறக்கும் ஊர்தியில் முதல் முதலாக பூமிக்கு மேல் ஆகாயத்தில் மணிக்கு முப்பது மைல் வேகத்தில் ஐம்பத்தி ஒன்பது வினாடிகள் எண்ணூற்று ஐம்பத்தி இரண்டு அடி தூரம் பறந்து காட்டி சரித்திர புகழ் அடைந்தனர். இருபதாம் நூற்றாண்டின் மகத்தான இரண்டாவது சாதனையாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றில் ரைட் சகோதரரின் வான ஊர்தி பறப்பு கருதப்படுகிறது. விமானம் கண்டுபிடிக்க வேண்டும் என்ற ஆர்வமும் விடாமுயற்சியால் அவர்கள் திருமணம் செய்து கொள்ளவில்லை. வில்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரண்டு தொழில்நுட்ப பயணத்தின் போது டைபாய்டு காய்ச்சலால் பாதிக்கப்பட்டார். நோயின் தீவிரத்தால் தன் நினைவின்றி பல நாட்கள் இருந்தார். இறுதியாக தனது நாற்பத்தி ஐந்தாம் வயதில் தமது இல்லத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரண்டு மே முப்பதில் காலமானார்.